இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எசாக்கி இந்தியா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒயரிங் ஹார்னஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 2 ஷிஃப்ட் தான் ரன் ஆகுது. அதாவது ஏ மற்றும் பி ஷிஃப்ட் மட்டும்தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து 27 வயதிற்கு உட்பட்டவர்கள் மட்டுமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, அசம்பிளி மற்றும் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான டேக் ஹோம் சேலரி, அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா, 14,700 ரூபாலேருந்து 16,150 ரூபா வரைக்கும் உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். ஓடி பார்க்க விருப்பம் இருக்கவங்க ஓட்டியும் பார்க்கலாம். இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு, பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதி, பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ப்ரொவைட் பண்ணவும் இவங்க தயாராக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கும் போது Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் வச்சிருக்க வேண்டியது அவசியம். நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மறைமலை நகரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.